Hi friends, நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பருப்பு வச்சு ரெண்டு வகையான Utappam ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் பாசிப்பருப்புக்கு பதிலாக துவரம் பருப்பு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு இட்லி ரைஸு சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட இட்லி அரிசி இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக வீட்டில் சமைக்கிற சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசியை சேர்த்துட்டு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரிசியில் வண்டெல்லாம் இருக்கும், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிக்கோங்க. கழுவிட்டு வந்த பருப்பில் தண்ணி நல்லா நிறைய சேர்த்து குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லாவே ஊறிடுச்சு. நான் வந்து மூணு மணி நேரம் ஊற வச்சேன். நல்லா பர்ஃபெக்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம பருப்பையும் அரிசியையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு பாதி அரைச்சிக்கிறேன், மீதி பாதியை அப்புறமே அரைச்சிக்கிறேன். தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்து தான் அரைக்க போகிறோம். ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த ஊற வச்ச தண்ணி யூஸ் பண்ணியே இந்த பருப்பு அரிசியை அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு நான் பாதி அளவுக்கு மாற்றிட்டேன். மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் ஒரு அரை துண்டு இஞ்சி கூட சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இதே போல் மீதி இருக்கிற மாவையும் அரைச்சிட்டு வந்து இதில் நான் சேர்த்துட்டேன். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்தால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது இப்போ ஓரத்தில் இருக்கட்டும். இன்னொரு மிக்சிங் பவுலில் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி நிறைய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கோங்க. துருவின கேரட் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், கேரட் இதெல்லாம் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து வச்சுக்கலாம். நல்லா உப்பு எல்லா பக்கட்டும் ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
தேவைப்பட்டால் இதில் நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம் அல்லது மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது இப்போ ஓரத்தில் இருக்கட்டும். நான் தோசை தவா இங்கே ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஹீட் பண்ணதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதில் இப்போ மாவு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் குழிக்கரண்டியில் ஒரு ரெண்டரை குழிக்கரண்டி அளவுக்கு நான் மாவு சேர்த்துக்கிறேன். கல் தோசை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப மெலிசாக ஊற்ற வேணாம். ஆனால் இந்த தோசை மெலிசாக ஊற்றினாலும் நல்லாவே வரும். ஆனால் நம்ம ஊத்தப்பம்ன்றதுனால கல் தோசை மாதிரி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற வெங்காயம் கேரட்டை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ வெங்காயம் கேரட் அந்த அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கேரட் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் பன்னீர் சேர்த்து கூட செய்யலாம் அல்லது பீட்ரூட் துருவி கூட சேர்த்து செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இந்த தோசை ஒரு சைடு நல்லா குக் ஆகட்டும். குக் ஆகினதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். குறைஞ்சது ஒன்றையிலேருந்து ரெண்டு நிமிஷம் ஆகும் ஒரு ஒரு சைடு குக் ஆகிறதுக்கு. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அந்த வெங்காயத்தையும் கேரட்டையும் லைட்டாக அப்படி மேலாப்பில் அமுக்கி விட்டிங்க அப்படின்னா நம்ம திருப்பி போடும்போது அது வெளியில் உதிராமல் இருக்கும். இப்போ இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டு இந்த சைடும் ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளார மாவெல்லாம் நல்லா வேகாது. மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஆனியன் கேரட் Utappam ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதே போல் இன்னொரு தோசையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இன்னொரு தோசை ஊற்றும்போது மேலே லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் இன்னொரு தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே போல் கல் தோசை மாதிரியே நம்ம ஊற்றிக்கலாம். நான் சொன்ன மாதிரி மெலிசாக ஊற்றினாலும் இந்த தோசை சூப்பராக வரும், அருமையாக வரும். இப்போ தோசை மாவு சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்கிற இட்லி பொடி நான் மேலே தூவிக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின பொடியாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்ல பொடி உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இட்லி பொடி பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. இட்லி பொடி நல்லா தாராளமாக சேர்த்ததுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தோசை. வெங்காயம் நல்லா மேலே தூவி விட்டுட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையும் இதில் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் மல்லி இலை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். மல்லி இலை சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அதுலேயும் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த தோசை.
இப்போ எண்ணெய் நல்லா தாராளமாக சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா ஒரு சைடு குக் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேம் அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா திக்காக ஊற்றிருக்கிறதுனால உள்ளே நல்லா வேகணும். பொறுமையாக குக் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை லைட்டாக மேலே அமுக்கி விடுங்க. அந்த மாவு கூட போய் நல்லா செட் ஆகட்டும். செட் ஆனால் நமக்கு வெங்காயம் உதிராது திருப்பி போடும்போது. இப்போ அடியில் வெந்துருச்சு. இன்னொரு சைடு திருப்பி போட்டு அந்த சைடும் நல்லா குக் பண்ணிக்கலாம். இந்த தோசை கூட தேங்காய் சட்னி வேர்க்கடலை வச்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இந்த ரெசிப்பியை மிஸ் பண்ணிடாதீங்க. டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே தோசை பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. இப்போ பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். நான் இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதே போல் எல்லா மாவையும் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் மெடிசா வேணும்னாலும் தாராளமாக ஊற்றிக்கலாம். கறி தோசை வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். முட்டை தோசை செஞ்சுக்கலாம். இந்த மாவை வச்சு எப்படி செஞ்சாலுமே அவ்வளோ அருமையாக வரும். இந்த தோசையை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிஃபன் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.